வணக்கம். நம்மளுடைய வரவு மற்றும் செலவுகளை வந்து கண்காணிக்கவும் நிர்வாகம் செய்கிறதுக்கும் ஒரு செயலி ஒன்று இருக்குது. அந்த செயலி என்ன செயலி, அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ. நம்முடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. கூடவே பெல் ஐக்கன் அழுத்தி ஆல் பட்டன் அழுத்திக்கிறங்க. அப்போ தான் நாங்கள் அப்லோட் செய்யக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணிக்கிறங்க. சர்ச் பாரை கிளிக் பண்ணிக்கிறங்க. இதில் மை மணி அப்படின்னு டைப் பண்ணிக்கிறேங்க. இதுதான் அந்த அப்ளிகேஷன். இருக்கிறதுல இதோட யூசர் இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறதுலே சூப்பரான ஒரு இன்டர்ஃபேஸாக இருக்குது. நான் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இன்ஸ்டால் பண்ணிக்கிறேங்க. ஓப்பன் கொடுத்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய ரெக்கார்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து டூப்ளிகேட் ரெக்கார்ட்ஸ் தான். ஸோ வீடியோவுக்காக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். கீழே இருக்கக்கூடிய ப்ளஸ் பட்டனை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வந்து நம்மளுடைய ரெக்கார்ட்ஸை வந்து சேர்க்க ஆரம்பிக்கலாம். மேலே இருக்கக்கூடிய அந்த பர்கர் மெனு வந்து கிளிக் பண்ணிக்கிறீங்க. கிளிக் பண்ணிங்கன்னா ப்ரோ வெர்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். இந்த ப்ரோ வெர்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து கீழே பாருங்கள், MyMoney Pro is a separate app, not a subscription இருக்குது. இதில் வந்து ப்ரோ வெர்ஷனும் இருக்குது, ப்ரீ வெர்ஷன் இருக்குது. நான் வந்து ப்ரீ வெர்ஷன் தான் யூஸ் பண்ணுறேன். ப்ரோ வெர்ஷன் வேண்டு வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். Go to store. இதுதான் வந்து ப்ரோ வெர்ஷன். ஐந்து புள்ளி மூணு M B, four point seven ratings இருக்குது. நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. My money open பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து இன்கம் அப்படிங்கிறத வந்து ஆட் பண்ணணும். இல்லை வந்து ப்ளஸ் பட்டனை கிளிக் பண்ணிக்கிறீங்க. இல்லை இன்கம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன தொகையை வந்து என்டர் பண்ணணும்னு நினைக்கிறோம் என்டர் பண்ணிவிட்டு கீழே இந்த அக்கௌண்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். எப்படி வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப கஸ்டமைஸ் பண்ணிக்கிறீங்க. நான் என்னுடைய விருப்பத்துக்கு ஏற்ப கஸ்டமைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். உதாரணத்துக்கு காயின்ஸ் இருக்கு, ஸ்டாக் அப்படின்ட்டு இருக்கிற இதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிவிட்டு என்கிட்ட நூறுரூவா இப்போதைக்கு இருக்குது. கேட்டகரி அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு பேங்கில் வச்சுருக்கீங்களா இல்லை கேஷாக வச்சுக்கிறீங்களான்னு நீங்களே முடிவு பண்ணிவிட்டு அதே வந்து ஏதாவது ஒரு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கிறீங்க. நான் வந்து கேஷாக தான் வச்சுருக்கேன். நான் கேஷ் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு மேலே இருக்கக்கூடிய சேவ் பட்டனை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் சேவ் ஆக ஆரம்பிச்சிடும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளஸ் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு நான் வந்து எக்ஸ்பென்ஸ் அப்படிங்கிறத சேர்க்க போகிறேன். செலவை வந்து சேர்க்க போகிறேன். நான் நூறுரூவா செலவு பண்ணியிருக்கிறேன். அக்கௌண்ட் அப்படிங்கிறத க்ரியேட் பண்ணிவிட்டு ஸ்டாக் அப்படிங்கிறத நான் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். கேட்டகரி வந்து கேஷ். கேட்டகரி வந்து நீங்கள் இந்த கேட்டகரியில் என்ன செலவு பண்ணீங்களோ அதை வந்து தேர்வு பண்ணிக்கிறீங்க. தேர்வு பண்ணிவிட்டு சேவ் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய பேலன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மைனஸ் ஆகிக்கிறோம்.
இப்படி தான் வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து யூஸ் பண்ணணும். நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து இதில் இருக்கக்கூடிய ரெக்கார்டை வந்து மா மாற்றி அமைச்சு கொள்ள முடியும். சரிங்களா? உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப. இதனால் நம்மளுடைய தேவையற்ற வரவு செலவு வந்து, அதாவது தேவையற்ற செலவுகளை வந்து தவிர்க்க முடியும். இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.